குறள் கவசம் காணும் இனிய இணையதள நண்பர்களே, திருக்குறள் 22ஆம் அதிகாரம், தலைப்பு ஒப்புரவு அறிதல். குறள் எண் 2 இவ்வாறு சொல்கிறது: தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. குறள் 212. குறள் அர்த்தம்: ஒருவர் கால்கடுக்க உழைத்துச் சேர்த்த செல்வம் தகுதி வாய்ந்த பாவப்பட்ட மக்களுக்கும் ஒப்புரவு என்னும் உதவியாக நடத்துவதற்காகத்தான் என்பதை நடுத்தர பணக்கார வர்க்கம் உறுதி செய்தால் அந்நாட்டில் பசி என்னும் இரவு இருக்காது. குறள் குறுஞ்செய்தி: ஒப்புரவு அறிதல் என்றால் நான் ஒரு தனிப்பிறவி என ஒருவர் நில்லாமல் நாம் ஒரு சமூகம் என கூடி ஒன்றினின்று வாழ அறிதல் என்றும், தக்க சமயத்தில் உதவி செய்து வாழ அறிதல் என்றும் இருவேறு அர்த்தங்களில் இத்தலைப்பு பயணிக்கிறது. ஒப்புரவு ஒழுகு ஊருடன் கூடி வாழ் என்கிறது ஔவையாரின் ஆத்திசூடி. ஒருவர் உதவி செய்வதற்கு தாராள மனசு ஒன்று வேணும் அறியுங்கள். உதவி செய்வதால் உற்றவர்க்கு வரும் பூபால நன்மைகள் ஏராளம். இந்த ஈகை பண்பு பகைப்பேயை அழிக்கும் சக்கரக்குழி ஆயுதம் எனலாம். உதவி செய்யும் பண்புதான் மனிதன் ஒரு காட்டுமிராண்டி அன்று என்பதை இந்த உலகுக்கு உணர்த்துகிறது. ஊரில் ஓரிடத்தில் ஓரமாய் ஒளிந்து வாழாமல் உதவி செய்யும் ஒப்பையா ஒப்பம்மாவுக்கு கடவுள் நிச்சயம் அருள்பாலிப்பார் என்பது நிதர்சனம். வாருங்கள், கதை ஒன்று பாருங்கள். குறள் நீதிக்கதை. தலைப்பு: கடவுள் கண்ட கல்லாப்பெட்டி கனகராஜ். பழங்காலத்தில் குமரிக்கண்டத்தில் பஃறுளி ஆற்றின் கரையோரம் ஓர் ஊர் இருந்தது. அந்த ஊர் பெயர் பஃறுளிபுரம். அந்த ஊரில் ஒரு உண்மை பக்தன் இருந்தான். அவன் பெயர் கனகராஜ். காலை 6 மணிக்கெல்லாம் பூஜை அறையில் உட்கார்ந்து பூக்கள் தூவி கடவுளை வழிபடத் தவற மாட்டான். அவன் ஒரு ஜவுளி வியாபாரி. ஊர் ஊராய் சென்று துணி வியாபாரம் செய்து வந்தான். அவன் உபகாரி அன்று, பரோபகாரியும் அன்று. எச்சில் கைட்டு காக்கா விரட்டாத கஞ்சன் அவன். இரவு எப்போதும் கல்லாப்பெட்டி அருகில் பாய் விரித்து தூங்குவான். அதனால் அவ்வூரார் அவனை கல்லாப்பெட்டி கனகராஜ் என செல்லமாய் கூப்பிடுவார்கள்.
ஒரு நாள் அவனுக்கு ஒரு பேராசை வந்தது. கடவுளை அழைத்தான். அவரும் வந்தார். ஐயனே, நான் உலகின் நம்பர் 1 செல்வந்தராக வேண்டும், அதற்கு வழி சொல்லும் என்றான். நான் நாளை வருகிறேன் எனச் சொல்லி கடவுள் மறைந்து விட்டார். மறுநாள் காலை கடவுள் பிச்சைக்காரன் வேடத்தில் கனகராஜ் வீட்டு வாசலில் வந்து நின்றார். ஐயா சாமி, கொஞ்சம் தர்மம் போடுங்க சாமி என்றார் கடவுள். சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்த கனகராஜ், அட என்னப்பா நீ காலையில் வந்து கழுத்தா இருக்கிற, என் பூஜையை கெடுத்துட்டியேப்பா என சொல்லி பிச்சைக்காரன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான் கனகராஜ். கனகராஜ் கைதான் வலித்தது. அடுத்த நாள் கடவுள் கண்டக்டர் வேடத்தில் ஒரு பேருந்தில் வந்தார். கனகராஜ் பஸ் நடுவில் கம்பி அருகில் உட்கார்ந்திருந்தான். அப்போது ஒரு பெண் கை குழந்தையுடன் கனகராஜ் அருகே வந்து நின்றாள். தம்பி, இந்தாப்பா, இந்த அம்மா பாவம், எந்திரிச்சு இடம் கொடுப்பா என்றார் கண்டக்டர் கடவுள். காசை வாங்கினமா டிக்கெட் கொடுத்தமானு பேசாமல் போகணும் என சொல்லி கண்டக்டர் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் கனகராஜ். கனகராஜ் கைதான் வலித்தது. அதற்கு அடுத்த நாள் அவ்வூர் தபால்காரன் வேடத்தில் கடவுள் வந்தார். அவர் ஊருக்கு வெளியே சாலையோரத்தில் அடிபட்டு இரத்த காயங்களுடன் கீழே விழுந்து கிடக்கும் வேடத்தில் இருந்தார். அந்த வழியே கனகராஜ் வந்தான். கனகராசு, ஒரு பேப்பைய என்னை அடித்து கத்தி வச்சு குத்திட்டு என் தபால் பையையும் பிடுங்கிட்டு போயிட்டான்ப்பா, நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும், உதவி செய்யப்பா என்றார் கடவுள். அட போப்பா, அன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10 ரூபாய் கேட்டிலோ, இந்தா வாங்கிக்கோ என கடவுள் கன்னத்தில் 10 அறைகள் விட்டான் கனகராஜ். கனகராஜ் கைதான் வலித்தது. ஐந்தாம் நாள் காலை கடவுள் கனகராஜ் பூஜை அறைக்குள் தோன்றினார். ஐயனே, மறுநாள் வருகிறேன் என சொன்னீர்கள், சொன்னபடி வரவில்லை, தாமதம் ஏன் என்றான் கனகராஜ். பக்தா, பிச்சைக்காரனாக, கண்டக்டராக, தபால்காரனாக 3 நாட்கள் நான் வந்தேன். நீ என் கன்னத்தில் அறைந்தாய், உதவி செய்யவில்லை. நீ உலகின் நம்பர் 1 பணக்காரனாவதால் யாருக்கு லாபம்? எனவே கடைசி வரை நீ ஒரு துணி வியாபாரியாகவே இருந்து சித்திரகுப்தன் போல் சிட்டை கணக்கெழுதி என்னிடம் வந்து சேர் என்று சொல்லி கடவுள் மறைந்து விட்டார். பாவம் கனகராஜ், அவன் பெரிய மீசை ஆசை நிராசை ஆயிற்று. கதை நீதி.
உபகாரம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரவம் செய்யாதே என்பது பழமொழி. சுயநலத்துக்காக நாக்கை தொங்க போட்டு நாய் பொழப்பு நாரப்பிழப்பு பிழைத்தல் அது நல்ல கலாச்சாரம் அன்று. தயாள குணமுள்ள கனவான்கள்தான் கற்பக விருட்ச தனவான்கள் என போற்றப்படுவர். கேள்வி: ஒரு நாடு வறுமையில்லாத நாடு என போற்றப்பட நாடெங்கும் வருடம் ஒரு நாள் ஒப்புரவு திருநாள் ஒன்று நடத்தினால் என்ன? சிந்தனை செய் மனமே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. கவிஞர் சுப் ரத்னவேலு BA, வண்ணக்குரல் எழுத்தாளர், திருக்குறள் திருவுரை ஆசிரியர்.